வணக்கம் உறவுகளே, நான் நோர்வேல இருந்து ஒரு பெருமதியான பொருட்கள் கொண்டு வந்து ரமேஷ் அண்ணா தந்திருக்கிறார். ரமேஷ் அண்ணாவுக்கு வந்து முக்கியமாக நன்றியை சொல்லிக்கொண்டு லட்சங்கள் ரூபா பெறுமதியான பொருட்கள் ஒஸ்மோ ஆக்ஷன் ஃபோர் கேமரா கொண்டு வந்து தந்திருக்கிறார். இதுக்குள்ள பாருங்க, இந்த டேட்டா வந்து ரான்ஸ் பண்ற இந்த six in one U S B C cup இந்த இதுக்கு கொண்டு தந்திருக்க. இது பாருங்க, டிஜேஐ மைக் டூ. இது பாருங்க, இதுன்ற பெறுமதியே இப்போ இலங்கை மதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அறுபத்தி நாலு ஜி எல்லாமா அஞ்சு மெமரி கார்டு கூட எனக்கு அண்ணன் கொண்டு வந்து தந்திருக்கிறார். நானே அசந்து போயிட்டேன் அந்த ஒரு பொருளை பார்த்து. அது நாங்கள் எவ்வளோ நாளும் பாவிச்சிருப்போம், ஒரு பவர் பேங்க் தான் பாவிச்சிருப்போம். ஆனால் இது வந்து ஒரு பேட்டரிக்கு சமமான சார்ஜ் ஏற்றக்கூடிய ஒரு பொருள். இது வந்து இந்த பவர் பேங்க் ஒன்று தந்திருக்கார். இந்த பவர் பேங்கிற பெறுமதியே வந்து ஐம்பதாயிரம் ரூபா. கேமரா புக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இது கிட்ட காட்டன் இந்த ஓப்பன் பண்ணுற இடத்த. ஓ my God, இங்கே பாருங்க எப்படி இந்த டிஜேஐ ஆக்ஷன் ஃபோர் கேமரா இதுதான், சரிதானே? இப்போ இவரை வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். இன்றைக்கு ஒரு சந்தோஷமான ஒரு காணொலி என்ற பயிரத்துக்காக தான் இருக்கேன். என்ன இது முன்னுக்கு ஏதோ இருக்குன்னு நினைப்பீங்க, இது வந்து வேற பேக், பேக்குக்குள்ள ஒரு பொருள் இருக்கு. நாங்கள் இன்றைக்கு எங்கே இருக்கிறோம் மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட யாழ்ப்பாணம் பண்ண பீச், அதுக்கு முன்னுக்கு எங்களோட கோட்டை, அதுக்கு முன்னுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இன்றைக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு காணொலி என்ற பகிர்றதுக்காக, அன்னைக்கு நன்றி சொல்றதுக்காக தான் இந்த காணொலி எடுக்க வந்திருக்கிறேன். இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. வாங்க, என்னத்தை பற்றி காட்ட போகிறோம், என்னத்தை பற்றி கதைக்க போகிறோன்னு பார்க்கலாம். காணொலிகளை போகலாம். என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு நோர்வேல இருந்து ஒரு பெருமதியான அளவுக்கு அதிகமான பெருமதியான பொருட்கள் கொண்டு வந்து ரமேஷ் அண்ணா தந்திருக்கிறார். ரமேஷ் அண்ணாவுக்கு வந்து முக்கியமாக நன்றியை சொல்லிக்கொண்டு என்னென்ன பொருள் தந்திருக்கிறார், எப்படியான பொருள்கள் என்று நாங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே வந்து எல்லாமே வந்து பெருமதியான பொருட்கள், எல்லாமே ஆயிரம் ரெண்டாயிரம் இல்லை, பல லட்சங்கள் ரூபா பெருமதியான பொருட்கள். இந்த கமரா கொண்டு வந்து எனக்கு கொண்டு தந்திருக்கிறார். ஒஸ்மோ ஆக்ஷன் ஃபோர் கேமரா கொண்டு வந்து தந்திருக்கிறார். இதுக்குள்ள வந்து இந்த கமரா இருக்கும் பாருங்க, கமராவோட முழு அக்சசரிஸ் எல்லாமே இதுக்குள்ள இருக்கும். இதை நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். அப்போ இந்த கமரா உண்டுன்னு தந்திருக்கிறார். மற்றது என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன தந்திருக்கிறார் என்ன காட்டுறேன் பாருங்க. இந்த டேட்டா வந்து ரான்ஸ் பண்ற இந்த six in one U S B C cup இந்த இதுக்கு கொண்டு தந்திருக்க. இது வந்து பெறுமதியானது தான். இதுக்கு நான் உங்களுக்கு உடைச்சு காட்டுறேன் என்னன்னு சாமானு சொல்லி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் முக்கியமான பொருள், ஒரு யூடியூபருக்கு முக்கியமாக என்ன தேவையோ அந்த ஒரு பொருள் தந்திருக்கிறார் பாருங்க, டிஜேஐ மைக் டூ. இது பாருங்க, இதுன்ற பெறுமதியே இப்போ இலங்கை மதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் வரும் இந்த டிஜேஐ மைக். பாருங்க, seal cover full brand new, சரிதானே? இந்த டிஜேஐ மைக்கும் வந்து ஒன்று அண்ணா தந்திருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து இந்த டேட்டாக்களை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக வந்து மெமரி கார்டு ஒன்றுக்கு அஞ்சு மெமரி கார்டு தந்திருக்கிறார் பாருங்க. எல்லாமே வந்து நார்மல் மெமரி கார்டு இல்லை மக்களே, இது அறுபத்தி நாலு ஜிபி, இது வந்து இருநூற்றி ஐம்பத்தாறு ஜிபி, இது வந்து முப்பத்தி ரெண்டு ஜிபி. அது ஸ்பீடான மெமரி கார்டுகள். இதெல்லாம் ஒரிஜினல் மெமரி கார்டுகள், சரிதானே? இங்கே பாருங்க, இருநூற்றம்பத்தாறு ஜிபி, இது நூறு ஸ்பீடில் வரும் சொல்லலாம், நூறு எம்பி ஸ்பீடில் வரும். இங்கே பாருங்க, இது வந்து அறுபத்தி நாலு ஜிபி. எல்லாமே அஞ்சு மெமரி கார்டு கூட எனக்கு அண்ணன் கொண்டாந்து தந்திருக்கிறார். அதோட என்ன ஒரு பொருள் ஒன்று கொண்டாந்து தந்திருக்கிறார் பாருங்க. நான் அதை காட்டுறேன். காட்டினா உண்மையிலேயே நானே அசந்து போயிட்டேன் அந்த ஒரு பொருளை பார்த்து. அது அந்த அளவுக்கு வேற வேற லெவலான பொருள். இதை பாருங்க, நூ நூற்றி நாற்பது voltage high speed input and output. என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம். நாங்கள் இவ்வளோ நாளும் பாவிச்சிருப்போம், ஒரு பவர் பேங்க் தான் பாவிச்சிருப்போம். ஆனால் இது வந்து ஒரு பேட்டரிக்கு சமமான சார்ஜ் ஏற்றக்கூடிய ஒரு பொருள். இது வந்து பவர் பேங்க் தான், ஆனால் வந்து இது ஒரு பேட்டரிக்கு சமமாக வந்து சார்ஜ் ஏற்றக்கூடிய பொருள். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெப்புக்கு, அதோட வந்து லேப்டாப்புக்கு, அது எல்லாத்துக்குமே வந்து இதுலேருந்து சார்ஜ் ஏற்றி பாய்க்கக்கூடிய ஒரு தரமான இதுதான் இந்த பவர் பேங்க்லேயே இந்த ஏஎன்கேஇஆர் எங்கர் இந்த கம்பெனி தான் வந்து பவர் பேங்க் உற்பத்தியிலேயே வந்து இல்லை உலகத்திலேயே நம்பர் ஒன்னா நிற்கிற கம்பெனி. அதில் வந்து இந்த ஏதோ ஒரு பொருள் கொண்டு தந்திருக்கிறார் பாருங்க. புத்தம் புதுசாக தந்தா நான் ஆசையில் உடைச்சி பார்த்துட்டேன், சரிதானே? இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் type C to type C cable இருக்கு. இங்கே பாருங்க, நூற்றி நாற்பது வோல்டேஜ். இது இந்த இந்த வெளி ஏறுற பவரும் அதுக்கு உள் நுழைக்கிற பவருமே நூற்றி நாற்பது வோல்டேஜ் பவர் பாருங்க. இந்த கேபிள்லேயே போட்டிருக்காங்க பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதுக்குள்ள வந்து ஒரு பேக்கும் இருக்கு பாருங்க. இதை நாங்கள் அந்த பவர் பேங்கை வைக்கலாம். இதுதான் அந்த பவர் பேங்க் பாருங்க. உண்மையிலேயே வேறு லெவல் பவர் பேங்க். ஒரு நிறா வெறும் ஒரு எழுநூற்றம்பது கிராம் அந்த அளவுக்கு ஒரு ஒரு எழுநூற்றம்பது கிராம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இங்கே பாருங்க, இதுல வந்து இன்புட் அவுட்புட் அதோட வந்து யூஎஸ்பி சார்ஜ் போடக்கூடிய மாதிரியும் ஒன்று இருக்கு. இந்த பவர் பேங்க் வந்து ஒன்று தந்துக்கா பாருங்க. இதுல நூறு வீத சார்ஜ் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, நூறு வீத சார்ஜ் வந்து இருக்கு. இந்த பவர் பேங்க் ஒன்று தந்துக்கார். இந்த பவர் பேங்க் நான் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்த அளவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கால இல்லை, ஆன்லைனில் எடுக்கிறேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த பவர் பேங்கிற பெறுமதியே வந்து ஐம்பதாயிரம் ரூபா. இது ஒரு பேட்டரின்னு நாங்கள் சொல்லலாம். ஏன்னு சொன்னால் இது பவர் பேங்க் இவ்வளோ காலம் சின்ன சின்ன இருந்தது. இது வந்து லேப்டாப்புக்கு யூஸ் பண்ணலாம், அதோட டெப் எழுதுகள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஒரே அடியில் ஃபோனுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பவர் பேங்க் கொண்டு அண்ணன் எனக்கு தந்திருக்கிறார். உண்மையிலேயே வந்து மிக்க மிக்க நன்றிகளை சொல்லிக்கொள்ளணும். நன்றியை சொல்லிக்கிற அதோட வந்து எல்லாமே வந்து உங்களோட பார்வையாளர் பார்வையாளர் உங்களால் தான் எனக்கு இவ்வளோ ஒரு கிடைச்சிருக்கு. நான் அப்போ டிஜே மைக் இருக்குது. இப்போ நாங்கள் இந்த கமராவை வந்து பிரித்து பார்ப்போம், சரிதானே? இந்த D J I Osmo Action four adventure combo என்று சொல்கிறோம். இதுக்குள்ள வந்து முழு விதமான பொருட்களுமே இருக்குது. இதில் வந்து கைப்பிடியில இருந்து மைக்கில இருந்து எக்ஸ்ட்ரா மூன்று பேட்டரி வரைக்குமே இதுக்குள்ள இருக்குது. இந்த ஆக்ஷன் கேமரா இது ஃபோர், இதுக்கு அடுத்த வெர்ஷனும் ஒன்று வந்திருக்கு, ஃபைவ் ஒன்று வந்திருக்கு. புடா விடு காகம் வந்து கத்தி விடு கமரால. சரிதானே? இப்போ நாங்கள் இந்த கேமரா புக்ஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம், இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி. ஓகேயா? எனக்குமே ஒரு ஆவலாக இருக்குது, எப்படி இருக்குது என்ன இருக்குன்றது தெரியல. வாங்க இந்த கேமரா பாக்ஸை ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேமரா பாக்ஸு பாருங்க, பிராண்ட் நியூ இப்போ தான் கிளிக்கிறேன். அரோகரா, முருகனுக்கு அரோகரா. ஆஹா, கிளிக்கும் போதே ஒரு ஆனந்தம்ண்டா, அப்படி ஒரு ஆனந்தமா இருக்கு. உண்மையில ஒரு ஒரு புது பொருளை வந்து கிளிக்கல அந்த ஆனந்தமும் சந்தோஷமும் அளவிட முடியாது. அது வந்து எனக்காக நோர்வேல இருந்து நான் யாரு என்ன பேர் ரமேஷ் அண்ணா கொண்டு வந்து அந்த இங்கே பாருங்க, ஓப்பன் பண்றது இடம் இதுதான். சரிதானே அண்ணா? கிட்ட காட்டன் இந்த ஓப்பன் பண்ற இடத்த இதை பாருங்க. Right, open. சரி, ஓப்பன் ஸ்டிக்கர் கிளிச்சாச்சு. சரிதானே மக்களே? இப்போ வந்து இதுக்கு இந்த பகுதியால் தான் இதை பாருங்க, இந்த பகுதியால் தான் எடுக்கணும். ஆஹா, இந்த திறந்தோடனே அதுக்குள்ள ரெண்டு பாக்ஸ் இருக்கு பாருங்க. இதுல ஒரு பாக்ஸு, இதுல ஒன்று ஒன்று ரெண்டு. ஆ, இங்கே இருக்கு பாருங்க. வெர்ரான் வந்து கிம்பல். ஓ சூப்பரா, நல்ல ஒரு குவாலிட்டியா இருக்கு. ஆமா, இங்கே பாருங்க, இந்த கைப்பிடிக்கு வந்து நல்ல ரப்பர் போட்டிருக்கிறாங்க. ஆ வாவ், இந்த பாருங்க, இவ்வளோ தூரத்துக்கு ஒரு ஒன்றேகா மீட்டர் அளவுக்கு வந்து இதை வந்து நாங்கள் இழுத்து பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனால் இந்த இதில் ஒரு வளை ஒன்று இருக்கு பாருங்க, இப்படி வச்சு யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. செம்மையா இருக்கு. அப்போ ஒரு கிம்பல் இருக்கு. அடுத்தது என்னன்னு பார்ப்போம். இதை திறந்து பார்த்தோம்னா இதுக்குள்ள என்ன இருக்குண்டா, என்ன இருக்கு என்ன இருக்கு? கமரா. இங்க பாருங்க, குட்டி ஆக்ஷன் கேமரா ஒன்று இருக்கு. சரிதானே? அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இங்க இதுக்குள்ள கவரும் இருக்கு. டக்குன்னு பார்ப்போம் என்னென்ன இருக்குன்றதை இதை நாங்கள் திறந்து உடனே பார்த்து முடிச்சிருவோம் மக்களே. இங்கே ஒரு கமரா பார்ப்போம் முதல்ல. இங்கே குட்டி கேமரா. ஓ my God, இங்கே பாருங்க எப்படி இந்த D J I action four camera இதுதான். சரிதானே? இப்போ இவரை வந்து இப்படி வைப்போம். வச்சுட்டு இங்கே பாருங்க, இதில் வந்து அந்த கேமராவுக்கு வெளியில போடுறதுக்கான ட்ரூல்ஸ் எல்லாமே இந்த இதுக்குள்ளேயே தந்திருக்காங்க. என்ன மாதிரி தந்திருக்காங்க பார்த்தீங்களா? இங்கே இதெல்லாம் இதுக்குள்ளேயே போட்டு அடைச்சிட்டு இதுக்கு ஒரு கவர் இருக்கு பாருங்க. இந்த கேமராக்கான ஒரு கவர் இருக்கு. சரிதானே? ரெண்டாவது. சரி, ஓகே, அடுத்ததை பார்ப்போம். அடுத்த பாக்ஸுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தா, அட என்ன மாதிரி தந்திருக்காங்க பாருங்க. இங்கே இதுக்கு type C to type C cable ஒன்று தந்திருக்காங்க. இதுக்கு அந்த சிலிக்கான்னு சொல்லி அந்த சாப்பிடக்கூடாது, அந்த காற்று போகாமல் இருக்கிறதுக்காக ஒரு பொருள் இருக்கு. மற்ற இந்த மேக்னெட்டர், இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்து மேக்னெட் பண்ணும், இது வந்து ஒட்டும். எங்கே பாப்போம், இங்கே பாருங்க, இங்கே ஒட்டுமே. ஆ சரி, இங்கே பாருங்க, இது வந்து மேக்னெட்டர், அந்த என்னன்னு சொல்கிறோம், இது த்ரெட் தந்திருக்கிறாங்க. அதோட அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளதான் பாருங்க பேட்ரி க கேஸ் தந்துருக்காங்க பாருங்க. சூப்பரா. ஆமா, ஒரு கமராவுடைய பேட்டரி கேஸ் தாரன்றது உண்மையிலே ஒரு பாராட்ட வேண்டிய விஷயம். இங்கே மூன்று ஒரேஞ்ச் கலர்ல லைட் எரியுது பாருங்க. ஒரேஞ்சில் எரியுதுல்ல பாத்தீங்களா? மூன்று பேட்டரி இதுக்கு இருக்கு. இதை மட்டியை வந்து திறந்து பார்த்தோம்னா இங்க மூன்று பேட்டரி இதுக்குள்ளேயே இருக்கு. வா, இங்கே சூப்பர் பேட்டரி பாருங்க. இங்கே ஒரு கமராவுக்கு மூன்று பேட்டரி இருக்கு. சரிதானே?
இது வந்து கொம்போ பைக் என்றபடியாக எல்லாமே இதோடய வரும். ஓகே, இதுக்குள்ளேயே போட்டுட்டு நாங்கள் சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இது எல்லாமே இலவசமாக கிடைச்சபடியாக தான் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். வேறு என்ன, இவ்வளவுதான் இருக்குது இந்த கேமரா செட்டப்பில், இவ்வளவு தான் இருக்குது. மற்றது வந்து மைக்குகளை நாங்கள் அப்புறம் பிறகு பிரித்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்புறம் இதுக்குள்ள என்ன கிடக்கு கேமராமேன் கொஞ்சம் பாருங்கோ, என்ன இதுக்குள்ளே ஏதோ கிடக்கு. இதுக்குள்ள வந்து இந்த லென்ஸ்ன்னு சொல்கிறோம். இது வந்து இந்த லென்ஸை பூட்டி தான் நாங்களே ஏதோ அந்த வாட்டர் ப்ரூஃப் இந்த கடலுக்குள்ள எல்லாம் கொண்டு போகலாம். இதெல்லாம் வந்து வாட்டர் ப்ரூஃப் கேமரா, இது வந்து தண்ணி போகாது. அப்போ சின்னனா இருக்குது பார்த்தீங்களா, குட்டி உண்டு, செம்மையாக இருக்குது. அப்போ இது க தண்ணிக்குள்ள எல்லாம் கொண்டு போய் பாய்க்கலாம். மற்றது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஸ்டிக்கர்ஸ், இந்த டிஜே இந்த ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. அதோட வந்து இந்த பேப்பர்கள், மற்றது இதுலேயே ஒரு பார்கோடும் இருக்குது. இதை யாரும் ஸ்கேன் பண்ணி பார்க்குறேன்னு சொன்னால் இந்த கேமரா பற்றிய தகவல்களை தெரிஞ்சு கொள்ள முடியும். ஓகே உறவுகளே, மிக்க நன்றி நன்றி நன்றியை சொல்லிக்கிறேன். நாங்கள் நோர்வேலேருந்து இந்த போல பொருட்களையுமே உண்மையில இந்த காவி கொண்டு வந்ததுக்கே வந்து முதல்ல வந்து நன்றியை சொல்லுவோம். என்ன இவ்வளோ பொருளை வந்து காவி கொண்டு வந்து தந்திருக்கிறார். எங்கள் என்ன பேருண்டா பேர் ஞாபகம் இருக்குது, ஆ ரமேஷ் அண்ணா. ரமேஷ் அண்ணாவுக்கு வந்து மிக்க மிக்க நன்றியை சொல்கிறேன். இது வந்து அந்த கோப்ரோ தான் மக்களே. கோப்ரோவில் இது வந்து டிஜேஐ ஆக்ஷன் ஃபோர்னு சொல்லி இருக்குது. இது வரைக்கும் நாங்கள் ஓப்பன் பண்ணிப்போமா, ஒன் பண்ணிப்போமா? சாரி, எங்கே இப்போ பேட்ரி? இப்போ எனக்கு இது எனக்கு இதில் பிடிச்சதை வந்து இந்த கேமரான அந்த பேட்டரி கேஸ் தான் பாருங்க. இங்கே இந்த பேட்டரி கேஸ்லேயே நாங்கள் சார்ஜ் போட்டுக்கொள்ளலாம். சரிதானே? இங்கே மூன்று பேட்டரி இருக்குது. அப்போ ஒரு பேட்டரியோட எடுத்து கேமராக்குள்ளே போட்டு பார்ப்போம் முதல்ல. ஓகே, போட்டாச்சு. ஓகே பாருங்க, ஓஃப் ஆன் சுவிட்ச் வந்து பின்னுக்கு இருக்கு. ஆ ரைட், இங்கே பாருங்க, கிட்ட காட்டுங்க. இங்கிலீஷ் மொழி வந்து செட் பண்ண சொல்லுது, மற்றது கியூஆர் பண்ண சொல்லுது. ஏதோ ஸ்கிப் பண்ணுங்க. டேட் நல்ல சவுண்ட் ஒன்று வருது. டேட் டைம் பார்க்க சொல்லுது. ஓகே, எங்கே ஆ இதை கலட்டணும். ஓஹோ, இல்லை இல்லை, இதை கலட்டுற இல்லை, ஸ்டிக்கரை கலட்டணும். என்ன இதில் இருக்க ஸ்டிக்கரை உரித்தால் தான் வந்து இப்பொழுது கேமரா ஒன் ஆகும். ஓகே, இங்கே பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. நல்ல கிளாரிட்டி வேறு லெவலில் இருக்கு. ஆனால் குட்டியாக இருக்குது. எனக்கு வந்து நல்லா பிடிச்சிருக்கு. சின்ன கேமராவாக இருக்குது. ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு சிசிடிவியாக கூட யூஸ் பண்ணலாம் நாங்கள் ஒரு சின்ன ஒரு விஷயங்களுக்கு. தெரியுதா பாருங்க, என்ன தெரியுதா? ஓகே உறவுகளே, இந்த ஆக்ஷன் போ கேமராவை உண்மையில தந்ததுக்கு மிக்க மிக்க நன்றியை சொல்லிக்கிறேன். மீண்டும் மீண்டும் ரமேசனாக. ஓகே உறவுகளே, இது வந்து ஒரு நன்றி காணொலி. கண்டிப்பாக ஒரு ஒரு உதவி செஞ்சால் அவைகளுக்கான நன்றி காணொலி கண்டிப்பாக போட்டி ஆகணும். மற்றபடி இது யாரையும் வந்து மன் மனதை வந்து நோகப்படுத்துவதற்கான ஒரு விஷயம் அல்ல என்றதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு இந்த காணொலியை நான் இதோட நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.